இன்றைக்கி நம்ம எங்கே இருக்கிறோம் அப்படின்னா, அதாவது ரிஷிகேஷுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய, அதாவது எப்படி சொல்லணும், அந்த இடத்தெல்லாம் நம்ம சொல்லவே முடியாது. வசிஷ்டர் கோகை பக்கத்தில் இருக்கக்கூடிய நதி கரையில் தான் இருக்கிறோம். அவசியம் அந்த பணத்தை ஈட்டுறதுக்கு நிறைய வழிமுறைகள் நம்ம வீடியோவில் நான் சொல்லியிருக்கேன். அதில் ஒரு வழிமுறை என்னென்னா, ஆகாமல் நினச்ச காரியத்தை நடத்தக்கூடியது. நீங்களும் செஞ்சு பாருங்கள். நான் சொன்னபடி செய்து. வணக்கம், வாழ்க நலம். இன்றைக்கி நம்ம எங்கே இருக்கிறோம் அப்படின்னா, அதாவது ரிஷிகேஷுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய, அதாவது எப்படி சொல்லணும், அந்த இடத்தெல்லாம் நம்ம சொல்லவே முடியாது. வசிஷ்டர் கோகை பக்கத்தில் இருக்கக்கூடிய நதி கரையில் தான் இருக்கிறோம். அதாவது எல்லாருடைய வாழ்க்கையிலையும் பணங்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு பங்கு. அது இல்லைன்னா எதுவும் பண்ண முடியாது. ஏன் நாங்கள் சாமி இந்த மாதிரி ஒரு பெரிய பெரிய புனித ஸ்தலத்துக்கு வரணுன்னா கூட அதுக்கு பணம் தேவைப்படுது. அப்போ பணம்ங்கிறது ரொம்ப அவசியம். அந்த பணத்தை ஈட்டுறதுக்கு நிறைய வழிமுறைகள் நம்ம வீடியோவில் நான் சொல்லியிருக்கேன். அதில் ஒரு வழிமுறை என்னென்னா கூழாங்கல். அதாவது நமக்கு நம்ம இடத்துலேயே கூட கிடைக்கும். கூழாங்கல்லுங்கிறது உங்களுக்கு தெரியும். இது ரொம்ப பெருசாக காட்டுறேன் நான், ரொம்ப ரொம்ப பெரிய சைஸாக இருக்குது. அப்படிலாம் இல்லை, சின்ன சைஸ்லேயே கூழாங்கல் நல்லா கிடைக்கும். சரி, ஒருவேளை உங்களுக்கு வந்து கூழாங்கல் கிடைக்கலன்னா இப்போல்லாம் அந்த மீன் தொட்டியில் போடுறதுக்காக கூழாங்கல், அதாவது கலர் கல் மாதிரி இல்லாமல் இந்த ரோஸ் கலர் மாதிரி இருக்கும், அந்த மாதிரி கூழாங்கல் கூட வாங்கிக்கலாம். இது மாதிரி இருக்கும். அப்போது நிறைய இன்னும் சின்னதெல்லாம் நிறைய இருக்குது பாருங்கள். இங்கெல்லாம் எப்படின்னா நிறைய கூழாங்கல் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு அதிகம் இந்த பக்கம்லாம். காரணம் என்னென்னா, மலையிலேருந்து தண்ணி வரும்போது உருண்டு வரும். அப்போ பெரிய பெரிய கல்லெல்லாம் தேய்ச்சி உருட்டி வரும்போது அது இந்த ஒரு அமைப்புக்கு வந்துடுது. ஆனால் நம்ம இடங்கள்ல இந்த கூழாங்கல் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு கம்மிங்கிறதுனால சில சமயம் பீச் ஓரத்தில் கூட கிடைக்கும் அந்த கூழாங்கல் சைஸுக்கு. அப்படி இல்லைன்னா அந்த மீன் தொட்டி நான் சொன்ன பாருங்க, இந்த மீன் வளர்க்குற மீன் இருக்கு இல்லையா, அந்த மீன் விற்கிற கடைங்கள்லேயே அந்த கூழாங்கல் விற்கும். அது இருந்ததுன்னா வாங்கிக்கிங்க. வாங்கிட்டு ஒரு 12 கல் வாங்கிக்கணும். நீங்கள் ஓரளவுக்கு பார்க்குறதுக்கு ஒரு எலுமிச்சம்பழ சைஸுக்கு இருக்கணும்னு வச்சுக்கலாம். எலுமிச்சம்பழ சைஸுங்கிறது நமக்கு வந்து உருட்டையாக இருக்கும். அப்படி இல்லாமல் சப்பை மாதிரி ஒரு 12 கல் வாங்கிக்கிங்க. அந்த 12 கல்லில் உங்களுக்கு ஒரு மார்க்கர் பேனா எடுத்துங்க. நம்ம இதில் எழுதுவோம் இல்லையா, அந்த அழியாத மார்க்கர், பர்மனெண்ட் மார்க்கர்னு ஏதோ சொல்லுவாங்க. அந்த மார்க்கர் பேனா எடுத்துங்க. எடுத்துக்கிட்டு அதில் லக்ஷ்மி குபேரன்னு பேர் எழுதிங்க. லக்ஷ்மி குபேரன் அப்படிங்கிற ஒரு பேரை எழுதிங்க. மீதி இருக்கிற கல்லில் உங்களுக்கு என்ன தேவைங்கிறத எழுதிங்க. 12ன்னு இல்லை, நீங்கள் நிறைய கூட வாங்கிக்கலாம். உங்களுக்கு பணம் தேவைன்னா பணம் தேவை, இல்லை பொருள் தேவை, இல்லை நகை தேவைன்னாலும் அந்த கல்லில் எழுதுங்க. அதில் எப்படி எழுத முடியலன்னா கேட்கக்கூடாது. ஏன் அப்படின்னா ஒரு அரிசியில் பேர் எழுதுகிறாங்க இப்போல்லாம்.
அவ்வளோ நுண்ணியமான ஆட்கள்லாம் இருக்காங்க. நாம் வந்து ஒரு சின்ன இந்த சிடி மார்க்கர், கரெக்டு சொல்ல மாதிரி சிடி மார்க்கர்னு ஒன்று இருக்குது. நல்லா ஷார்ப்பாக ரீஃபில் மாதிரி எழுதும், மெலிசாவும் எழுதும். அதில் எழுதி வச்சுக்கிங்க. லைனாக வச்சுட்டு அதுக்கெல்லாம் ஒரு சந்தனமும் பொட்டும் வச்சுக்கிங்க. வச்சுட்டு வெத்தலையில் வைங்க. வெத்தலை மேலே ஒரு 12 வெத்தலையா 15 நீங்கள் எத்தனை கல்லில் எழுதுறீங்களோ அதை மாதிரி வச்சுங்க. வச்சுக்கிட்டு அதுக்கு எல்லாத்துக்குமே கொஞ்சம் கொஞ்சம் இந்த கருப்பட்டின்னு சொல்லப்படுற வெல்லம், கருப்பட்டின்னு ஒரு வெல்லம் இருக்குல்ல, அதை ஒரு துளி துளி அதே வெத்தலையில் வச்சுருங்க. வச்சுட்டு நீங்கள் 1 ரூபா காயினை எடுத்து வச்சு ஓம் லக்ஷ்மி குபேராய நமகன்னு அந்த முதல் கல் மேலே வச்சுடுங்க. கல் மேலே தான் நிற்கணும்னு அவசியம் இல்லை. அது விழுந்து வெத்தலையில் விழுந்தாலும் தப்பு இல்லை. அதே மாதிரி ஓம் இதே தான், அதாவது ஓம் குபேராய நமக, ஓம் குபேராய நமகன்னு சொல்லிட்டு வைக்கலாம். ஓம் குபேராய நமோ நமகன்னு சொல்லலாம். ஓம் குபேராய ஸ்வாகான்னு சொல்லலாம். இப்படி எது வேணாலும் இந்த வார்த்தைகளை பயன்படுத்தி எல்லாத்துக்கும் லைனாக இங்கே ஒரு 108 காயினை மாற்றி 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 வச்சுட்டு வாங்க. வச்சுட்டு பூஜை பண்ணுங்கள். இதை என்னைக்கு பண்ணலாம்னா எல்லாருக்கும் தெரிஞ்சது தான். பணம் பொருள் சம்மந்தப்பட்டதுக்கெல்லாம் நமக்கு வந்து வியாழக்கிழமை, புதன்கிழமை, வெள்ளிக்கிழமைகளில் நம்ம பண்ணலாம். இதே வந்து உங்களுக்கு வீடு நிலம் மாதிரி வேணும்னா செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு பண்ணுங்கள். இல்லை எனக்கு உத்தியோகத்துலலாம் பலம் வேணும் அப்படின்னா உத்தியோகத்துக்குன்னா ஞாயிற்றுக்கிழமை பண்ணுங்கள். இதை பண்ணிங்கன்னா உங்களுக்கு சர்வ காரியமும் சித்தியாகும். கடைசியில் ஊதுபத்தி கற்பூரம்லாம் காட்டி ஒரு நைவேத்தியம் வச்சு கும்பிட்டுங்க. இதே மாதிரி எதுவாக இருந்தாலும் எந்த பூஜையாக இருந்தாலும் நான் சொன்னக்கூடிய கிழமையில் ஒரு 12 தடவை செய்யணும். இப்போ இன்றைக்கி உதாரணத்துக்கு வீடுக்காக பண்ணுறீங்கன்னா செவ்வாய்க்கிழமை பண்ணுறீங்கன்னா ஒரு 12 செவ்வாய்க்கிழமை தொடர்ந்து பண்ணணும்னு அவசியம் இல்லை. ஒரு செவ்வாய்க்கிழமை விட்டுட்டாலும் தப்பு இல்லை. இப்படி பண்ணிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு பலத்தை கூடும். ஏன்னா சாலிகிராம் கல்லுக்கு அத்தனை ஒரு மகத்துவம் உண்டு. என்னடா கூழாங்கல் நம்ம சாலிகிராம்னா கூழாங்கல்ல சாலிகிராம்னு சொல்லுவாங்க. கொஞ்சம் விசேஷமான இருந்தால் அது சாலிகிராம். ஏன்னா இந்த கூழாங்கல்லுக்கு அத்தனை சக்தி. இங்கே வடநாடுகளுக்கெல்லாம் வந்துட்டிங்கன்னா பல இடங்களில் கோயில் எதில் இருக்கும்னா நம்மளை மாதிரி அங்கே கல் சிலையில் இருக்காது, இங்கே மார்பிள் சிலை. அதை விட இந்த மாதிரி கூழாங்கல் கொஞ்சம் பெரிய பெரிய சைஸ் இருக்குது பாருங்கள். நல்லது, இப்போ நான் காட்டுறேன். நான் அவ்வளோ பெருசாக தான் வச்சு இங்கே கும்பிட்றது உண்டு. ஏன்னா அதில் அத்தனை சக்திகள் இருக்கிறதாக மக்களால் நம்பப்படுறது. அந்த நம்பிக்கையும் வீணாகாமல் நினச்ச காரியத்தை நடத்தக்கூடியது. நீங்களும் செஞ்சு பாருங்கள். நான் சொன்னபடி செய்து உங்களுடைய வாழ்க்கையில் வளம் பெற்ற நலம் பெறுங்க. நன்றி, வணக்கம், வாழ்க நலம்.
Kamakhya Rudrapeedam YouTube சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.